நடிகர் கரண் வரலாறு. தமிழ் சினிமா மறந்து போன ஒரு பிரமாதமான நடிகர் இந்த கரண். அதற்கு காரணம் இவர் எடுத்த அந்த முடிவு தான். தான் ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு இவர் எடுத்த அந்த முடிவு தான் இவரை அதல பாதாளத்துக்கு கொண்டு போனது. ஒரு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி அந்த வயதிலேயே மிகச்சிறப்பான படங்களையும் விருதையும் இவர் பெற்றிருக்கிறார். அதற்கப்புறம் வில்லன் கதாபாத்திரம், நட்பு கதாபாத்திரம் அப்படின்னு கிடைத்த எல்லா கதாபாத்திரங்களையும் ரொம்ப பிரமாதமாக நடித்து வந்தவர். திடீர்னு நான் ஹீரோவாக நடிக்க போறேன் அப்படின்னு இவர் எடுத்த முயற்சிகள் ஓரளவு வெற்றி பெற தொடங்கினாலும் அதற்கப்புறம் இவரை மற்ற கதாபாத்திரங்கள்லையும் கேரக்டர் ரோல்லையும் வில்லனாகவும் நண்பனாகவும் நடிக்க கூப்பிட்ட படங்கள்லாம் இவர் மறுக்க ஆரம்பித்தார். இந்த கரண் யாரு, இவருடைய குடும்ப பின்புலம் என்ன, இவர் நடித்த படங்கள், இவர் சினிமா துறையில சாதித்த சாதனைகள், இவர் எவ்வளவு அற்புதமான ஒரு நடிகர் அப்படிங்கிற விஷயங்களையும் இந்த நடிகர் கரணுடைய வாழ்க்கையில அவருக்கு மேனேஜராக வந்த ஒரு பெண் மூலமாக இவருடைய வீழ்ச்சியை ஆரம்பித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அது உண்மையா என்ற தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. ரகு கேசவன் என்ற இயற்பெயர் கொண்ட கரண் அவர்கள் 1969 ஆகஸ்ட் 19 பிறந்தவர். இவர் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர். மலையாள திரையுலகத்துல 1972ஆம் ஆண்டு அச்சனும் பாப்பையும் என்கிற திரைப்படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர். அந்த படத்திலேயே பிரமாதமான நடிப்பை இவர் வெளிப்படுத்தினார். ரகு என்கிற தன்னுடைய சொந்த பெயரிலேயே பல மலையாள படங்கள்ல குழந்தை நட்சத்திரமாக இவர் நடித்தார். குறிப்பாக ராஜஹம்சம், பிரயாணம், சுவாமி ஐயப்பா ஆகிய படங்களை நடித்ததற்கு சிறந்த குழந்தை நட்சத்திரத்துக்கான கேரள ஸ்டேட் பிலிம் விருதை இவர் பெற்றிருக்கிறார். இவர் சுமார் 30க்கும் மேற்பட்ட மலையாள படங்களில் குழந்தை நட்சத்திரமாகவே நடித்திருக்கிறார். அதே போல தமிழ்ல எங்க பாட்டன் சொத்து அப்படிங்கிற ஒரே ஒரு படத்துல மட்டும் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். இதனை தொடர்ந்து தன்னை வளர்த்து விட்ட மலையாள திரைத்துறையில இன அப்படிங்கிற மலையாள படத்தின் மூலம் ஹீரோவாக இவர் அறிமுகமானார். மற்றும் இவருடைய மலையாள திரைப்படமான குயிலினை தேடி போன்றவை பெரும் வெற்றி பெற்ற படங்கள். இவருக்கு மிகச்சிறந்த நடிகர் அப்படின்னு இவரை அடையாளப்படுத்தின படங்கள்னே சொல்லலாம். கமல்ஹாசனின் நம்மவர் திரைப்படத்துல எதிர்மறை கதாபாத்திரத்துல ரொம்ப சிறப்பான நடிப்பு அளித்து கவனத்தை ஈர்த்தார். தீச்சட்டி கோவிந்தன் அப்படிங்கிற படத்துல சின்ன கதாபாத்திரத்துல இதற்கு முன்பாகவும் இவர் நடித்திருந்தார். ஆனாலும் கூட நம்ம ஒரு படம் தான் இவருக்கு ஒரு நடிகர் அப்படின்னு ஒரு அந்தஸ்தை ஏற்படுத்துகிற படம்னு சொல்லலாம். அந்த படத்துல இவர் கமல்ஹாசனுக்கு மாணவனாக கமல்ஹாசனே மிஞ்சுகிற அளவுக்கு தன்னுடைய நடிப்பை இவர் வெளிப்படுத்தினார். அந்த படத்தை நடிக்கும் பொழுது கமல்ஹாசனே இந்த பையனுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு தொடர்ச்சியாக பாராட்டவும் செய்வாராம். அந்த அளவுக்கு அற்புதமாக ரொம்ப இயல்பாக நடிக்கக்கூடியவர் தான் நடிகர் கரண் அவர்கள். ஆரம்பத்துல இவருக்கு ஹீரோவாக நடிக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தாலும் அந்த வாய்ப்பு இவருக்கு கிடைக்கவில்லை என்று சொல்கிறார்கள். தொட்டில் குழந்தை, சந்திரலேகா, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, வைகரை பூக்கள், காதல் கோட்டை போன்ற பல படங்கள்ல வில்லத்தனம் கலந்த செகண்ட் ஹீரோவாகவும் குணச்சித்திர வேடங்களிலும் இவர் நடித்தார்.
கரணுடைய நடிப்பின் சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, இவர் வில்லத்தனம் பண்ணாலும் அதுல ரசிக்கிற மாதிரி இவர் மேல கோபமே வரவே வராது. இவர் எவ்வளவு கொடூரமான வில்லனாக நடித்தாலும் அந்த வில்லனும் நம்ம வீட்டில் ஒரு பையன் அப்படிங்கிற அளவுலயே இவர் மீது அன்பு செலுத்தும் வகையில இவருடைய முகமும் இவருடைய நடிப்பும் சேஷ்டைகளும் இருக்கும் அப்படிங்கிறத தமிழ் ரசிகர்கள் யாரும் மறுக்கவே மாட்டாங்க. இவர் நடித்த ராஜகாளியம்மன், பண்ணாரி அம்மன் போன்ற படங்கள்ல வில்லத்தனத்தோடு தன்னுடைய ஹீரோயிசத்தை கொஞ்சமாக வெளிப்படுத்த ஆரம்பித்தார். மேலும் இவர் நடிப்பில் வெளியான தம்பி வெட்டோத்தி சுந்தரம், கொக்கி, கருப்பசாமி குத்தகைக்காரர் போன்ற படங்கள் நல்ல வரவேற்பை பெற்றாலும் அதற்கு பின்பு இவர் தொடர்ச்சியாக ஹீரோவாகத்தான் நடிப்பேன் அப்படின்னு அவர் எடுத்த அந்த முடிவு தான் அவரை அதல பாதாளத்திற்கு சரித்து கொண்டு போனதுன்னு சொல்லலாம். ஏன்னா எப்பொழுதுமே இந்த தமிழ் சினிமாவில் ஹீரோவாக நடிப்பதற்குன்னு சில இலக்கணங்கள் இருக்கு. மக்கள் அவங்கள தான் அந்த இடத்துல வைத்து அழகு பார்ப்பாங்க. சில பேரை குணச்சித்திர கதாபாத்திரங்களையும் நண்பனாகவும் வில்லனாகவும் பார்ப்பாங்க. இவர்கள் கடைசி வரைக்கும் அந்த மாதிரியான கேரக்டர்களை ஒரு வெரைட்டியை செலக்ட் பண்ணா இந்த தமிழ் சினிமாவில் அவங்களுடைய கடைசி காலகட்டம் வரைக்கும் நிலைத்து நிற்க முடியும். இந்த உண்மையை புரிந்து கொள்ளாதவர்கள் தான் ஹீரோவாக ஆகணும்னு ஆசைப்பட்டு அவர்கள் மற்ற கேரக்டர் நடிக்காம விடும் பொழுது அவங்களுடைய அந்த கேரியர்ல பாதிப்பு ஏற்படுகிறது. அப்படி பாதிக்கப்பட்டவர் தான் கரண் அவர்கள். கரண் அவர்கள் மிகச்சிறந்த நடிகர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவர்கிட்ட இருக்கிற இன்னொரு அசாத்தியமான திறமை என்ன அப்படின்னா, இவர் மிகச்சிறந்த டப்பிங் கலைஞராகவும் இருக்கிறார். நடிகர் கரணின் நடிப்பில் வந்த அதி அற்புதமான திரைப்பட வரலாறு: மிதுலா, நீலகிரி, தீச்சட்டி கோவிந்தன், அண்ணாமலை, நம்மவர், தொட்டில் குழந்தை, சந்திரலேகா, கோயம்புத்தூர் மாப்பிளே, கோகுலத்தில் சீதை, காதல் கோட்டை, லவ் டுடே, காலமெல்லாம் காதல் வாழ்க, நேருக்கு நேர், ராமன் அப்துல்லா, கடுவா தோமா, காலமெல்லாம் காத்திருப்பேன், காதலி, துள்ளி தெரிந்த காலம், கண்களின் வார்த்தைகள், காதல் மன்னன், பூமணம், கலர் கனவுகள், கண்ணெதிரே தோன்றினால், கண்ணாத்தால், சொல்லாமலே, மனம் விரும்புதே உன்னை, காதல் கவிதை, உன்னை தேடி, மறவாதே கண்மணியே, கண்ணுப்பட போகுதையா, பூவெல்லாம் கேட்டுப்பார், சினேகா, மின்சார கண்ணா, திருநெல்வேலி, கூடி வந்தால் கோடி நன்மை, இளையவன், பார்வை ஒன்றே போதுமே, கோட்டை மாரியம்மன், நாகேஸ்வரி, எங்களுக்கும் காலம் வரும், சொன்னால்தான் காதலா, குங்கும பொட்டு கவுண்டர், கபடி கபடி, அல்லி அர்ஜுனா, பண்ணாரியம்மன், நீ வரும் பாதையெல்லாம், அரசாட்சி, கருப்பசாமி குத்தகைக்காரர், தீநகர், காத்தவராயன், மலையன், கனகவேல் காக்க, இரண்டு முகம், தம்பி வெட்டோத்தி சுந்தரம், கந்தா, சூரன், கன்னியும் காளையும் செம காதல். தளபதி விஜய் நடித்த லவ் டுடே படத்துல கரண் நண்பனாக நடித்திருப்பார். இந்த படத்தை பார்த்தவர்கள்லாம் கரணை போல ஒரு நண்பன் நமக்கு இருக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்க வைத்தபடி அவ்வளவு அற்புதமாக அவர் நடித்திருப்பார். 2000 காலகட்டங்களில் அஜித், விஜய், பிரசாந்த் என்று அந்த காலகட்டத்தில் வளர்ந்து வந்து கொண்டிருந்த இளம் தலைமுறையினருக்கு எல்லாருக்கும் மிகச்சிறந்த நண்பனாகவும் எதிர்மறை கதாபாத்திரத்திலையும் இவர் நடிப்புல முன்னேறி கொண்டு வந்திருந்தார். இவர் வில்லனாக நடிக்க மாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்து கொண்டு வந்திருந்த அந்த காலகட்டத்தில் தான் பிரகாஷ் ராஜ் அவர்கள் தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழைகிறார். கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இவருடைய இடத்தை தான் பிடித்தார். கரணுக்கு பிறகு நண்பனாக நடிப்பதற்கு ஆள் இல்லை என்றே சொல்லக்கூடிய அளவுக்கு இவருடைய இடம் இன்றைக்கும் வெற்றிடமாகவே இருக்கிறது. குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான போது கரண் வாங்கிய சம்பளம் சில நூறுகள். அதன் பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக நண்பன் கேரக்டர், வில்லன் கதாபாத்திரத்தில் வாங்கும்போது சில லட்சங்களை இவர் வாங்கினார். இவர் ஹீரோவாக நடித்த படத்துல 1 கோடி வரைக்கும் இவர் சம்பளம் வாங்கியிருக்கிறார். அந்த படங்களில் வெற்றியும் பெற்றிருக்கிறார். ஆனால் தொடர்ச்சியாக இவருடைய மற்ற படங்கள் ஓடாததுனால இவர் திரைத்துறையை விட்டு விலக வேண்டிய நிர்பந்தம். அடுத்தடுத்து இவரால் ஹீரோவாக படம் பண்ண முடியாத சூழல் ஏற்பட்டது. இவர் நான் ஹீரோவாயிட்டேன், இனிமே கீழே இறங்கி நடிக்க மாட்டேன் அப்படின்னு விலகி நிற்கிறதுனால தான் இந்த 8 வருடமாக கரணால் வேற எந்த படங்களும் நடிக்க முடியாமல் ஒதுங்கி இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. நடிகர் கரண் அவர்களுக்கு படம் கிடைக்காமல் போனதற்கு இன்னொரு முக்கிய காரணமாக பேசப்படுவது, இவர் தனக்கு மேனேஜராக 42 வயது உள்ள ஒரு பெண்ணை நியமித்தாராம். அந்த பெண் கரணுக்கு கள நிலவரம் எதுவும் சொல்லாம, உங்க படம் எல்லாமே சூப்பரா போகுது சார், நீங்க இன்னும் கொஞ்சம் அதிகமான சம்பளம் கேட்கணும், இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணணும், உங்க கேரக்டர் எப்படிலாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லி முழுவதுமாக கரணை கண்ட்ரோலில் எடுத்ததாக சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக தான் உதவி இயக்குநர்கள் யாருமே கரணை நெருங்க முடியாதபடி கரணுக்கு உண்மையான தன்னுடைய மார்க்கெட் நிலவரம் என்ன அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் தெரியாத மாதிரி பார்த்து கொண்டதுனால தான் முற்றிலும் இந்த திரையுலகை விட்டு விலக வேண்டிய நிர்பந்தம் ஆகிவிட்டது. நடிகர் கரண் அவர்களை இந்த தமிழ் திரையுலகம் ரொம்பவே மிஸ் பண்றாங்க அப்படிங்கிறது உண்மை. மறுபடியுமாக கரண் தன்னுடைய பழைய ஃபார்முக்கு திரும்பணும், அவர் நண்பனாகவும் நல்ல கதாபாத்திரத்திலையும் நடிக்கணும், வில்லத்தனமான கதாபாத்திரங்களையும் நடிக்கணும். கரண் அவர்கள் பன்முக திறமை கொண்டவர். அவர் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதுல சிறப்பாக நடிக்கக்கூடிய பேராற்றல் கொண்டவர். அவருடைய அடுத்த இன்னிங்ஸை வெற்றிகரமாக அடித்து ஆடணும் அப்படின்னு சொல்லி நாமெல்லாம் விருப்பப்படுறோம். அதை கரண் செய்வார் என்றும் நம்ம நம்புவோம். இதுவே நடிகர் கரண் அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இதை போன்ற நிறைய திரைக்கலைஞர்களுடைய வரலாறு நான் அதில் பதிவு பண்ணியிருக்கேன். சினிமா மட்டுமே இல்லாமல் இந்த சமூகத்திற்காக உழைத்த மாபெரும் தலைவருடைய வரலாறும், எந்த மாதிரியான மனிதர்களை இந்த சமூகத்திற்கு நம்ம காட்டணும், யாரை ரோல் மாடலாக நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப பெரிய அளவில் பிரபலமாகாத நல்ல மனிதர்களை பற்றியான அவங்க வாழ்க்கை வரலாறுகளையும் இதில் நிறைய பதிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன், நல்ல கதைகளை உங்களுக்காக நான் சொல்லியிருக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இவை எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ரசனைக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை இந்த பிளேலிஸ்ட்லேருந்து நீங்கள் செலக்ட் செய்து பார்த்து கொள்ளலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருக்குமானால் இதை கண்டிப்பாக இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எந்த நிறை குறை இருந்தாலும், வேறு ஏதாவது பற்றி நான் வீடியோ போடணும் அப்படின்னாலும் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.